நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
நமக்கு தேவையான லைஃப் ஸ்கில்ஸை சொல்லி கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா கைப்பக்குவம், சமையல். ஒரு வெள்ளை பணியாரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே எவ்வளவு பெரிய கெட்டிக்கார சமையக்காரனாக இருந்தாலும் வெள்ளை பணியாரம் சமயத்தில் கவுத்துரும். சரியா ஊற்ற போகிற நேரத்தில் தண்ணியாக போயிடும், எண்ணெயை குடிக்கும். அப்போ சரியா ஊற்ற வரலைங்கும் போது நம்ம ஆச்சிங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? உடனே பச்சரிசி மாவை போடுறது, கொஞ்சம் ஜீனியை போடுறது, உப்பை போடுறது, அடித்து கலக்கி ஊற்றி சரி செஞ்சிருவாங்க. சமையலில் மட்டும் இல்லை, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், வாழ்க்கையில் வர்ற பிரச்சனையை கூட சமாளிக்கணும், அங்கிருந்து நகர்ந்து செல்லணும் அப்படிங்கிற வாழ்க்கை கல்வியை சமையல்ல இருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு வராங்க. அடுத்தது ப்ரிசர்வேஷன் டெக்னிக்ஸ். இப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம noodles, instant food, instant tiffin items இருக்கிற மாதிரி நம்ம அந்த காலத்திலேயே வத்தல், வடம், ஊறுகாயெல்லாம் போட்டு பிக்லிங், சன்ட்ரைங்கிற பெரிய பெரிய டெக்னிக்ஸ் எல்லாம் சாதாரணமாக நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வாழ்க்கை பாடம் நம்ம வீட்டில இருந்து தானே கற்றுக்க முடியும். அடுத்ததா கல்ச்சுரல் டிரான்ஸ்மிஷன், கம்யூனிட்டி கேதரிங் அப்படின்னு சொல்லுவோம். இன்னைக்கு நடக்கிற ஆண்டு விழா கூட அந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் தான். இப்போ ஒரு படப்புலையோ ஒரு பூசையிலையோ நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து, எல்லாருமா சேர்ந்து ஒன்றா வேலை செஞ்சு, எதுக்காக படப்புல எல்லாம் ஆட்கள் வேலை செய்யக்கூடாது, வீட்டாளுங்க தான் வேலை செய்யணும்னு வச்சாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒன்று சேர்ந்து நம்மளுக்குள்ள இருக்கிற நம்ம கம்யூனிட்டி கேதரிங் வந்து it is all meant not to improve understanding. பெரிய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ரொம்ப ஒற்றுமை ஆயிரணுங்கிறதுக்காக இல்லை, but to eliminate the misunderstanding அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நம்ம ஒன்று சேர்ந்து நேரில் பார்த்து பழகும்போது அதெல்லாம் சரியாகி குடும்பம் ஒத்துமையாக நகர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த கம்யூனிட்டி கேதரிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தை இன்னைய அளவுலையும் நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டே தான் வரோம். அடுத்த விஷயம் கை வைத்தியங்கள். பாட்டி பூட்டி எல்லாரும் நாடி பிடிச்சு பார்த்தே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு ஆன்டிபயோட்டிக் ஒரு வாரம் சாப்பிட்டு சரியா போகாத விஷயத்துக்கு கூட நிறைய நிறைய கை வைத்தியங்கள் கொடுத்து நம்ம இப்ப வீட்டுக்கு பின்னாடி ஒரு துளசி செடியோ ஒரு கற்பூரவள்ளி செடியோ இல்லாம நம்ம நகரத்தார்கள் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி கை வைத்தியங்களையும் பிள்ளைங்களுக்கு பழகி கொடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க, பெண் பிள்ளைகளுக்கு. அது தாண்டி நம்ம நகரத்தார் வந்து வீடை பார்த்துக்கிற அழகு இருக்கே, Organising skill. இப்போ லீடர்ஷிப் ஸ்கில்ஸுக்காக நம்ம வெளியில கிளாஸ்ல போய் கத்துக்கிற விஷயங்கள் எல்லாம், இப்போ ஒரு வீட்டில் சின்ன பிள்ளைங்கெல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது சாமான் சட்டெல்லாம் கழுவி கவுத்து வச்சிருப்பாங்க. இந்த விளையாண்டுக்கிட்டு இருக்க நண்டு சிண்டு பிள்ளைங்களெல்லாம் போய் சாமானை எடுத்து வைங்கன்னு சொல்லும் பொழுது சின்ன சின்ன பிள்ளைங்க எல்லாம் போய் ஒத்தொத்த சட்டியா தூக்கிக்கிட்டு வருமா. ஆனா அந்த மூத்த பிள்ளை நம்ம செட்டு சாமான் இருக்குல்ல, சட்டிக்குள்ள சட்டியா ஒன்னொன்னா அடுக்கி அடுக்கு சட்டியா அப்படி எடுத்துக்கிட்டு வருமா. அப்ப அந்த அப்பத்தாவும் ஆயாவும் அந்த பிள்ளைய பாராட்டுவாங்களாம், அட சமத்து ஒரு நடக்கி பாரு இத்தனை சாமான கொண்டாந்து சேர்த்துருச்சு வீட்டுக்குள்ள அப்படின்னு அந்த ஆர்கனைசிங் ஸ்கில்ல சின்னத்துல விளையாட்டாவே சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்பயும் கல்யாணங்கள் வீட்டுல வந்து சாமான் அடைகிறதுன்னு தான் பேரு. நம்ம சாமான்களை நம்மள மாதிரி பாதுகாத்து ஒரு நூறு பேருக்கு சமையல் பண்ணணும்னா கூட பாத்திரம் பண்டம் நம்ம வீட்டுல எப்பயுமே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டா நம்ம ஆட்சிமார்கள் அடுக்கி வச்சு அதை அடுத்த தலைமுறைக்கும் சொல்லி கொடுத்ததுனால தான் இத்தனை சாமான்களையும் நம்மளால பாதுகாத்து வச்சிருக்க முடியுது. இப்போ எல்லாம் ஆன்டிகா டிஸ்பிளேல வைக்கிறோம், பட் அந்த ஆர்டர்லினஸ், அந்த ஆர்கனைசிங் ஸ்கில்ஸ் வந்து கண்டிப்பா நம்ம ஆட்சிங்கள்ட்ட தான் வந்திருக்கு. அடுத்தது வரவேற்பு. தலவாழை இலையில சாப்பாடு பரிமாறி இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்க இன்னும் கொஞ்சம் சாப்பிடுங்கன்னு விசாரிச்சு கூட்டை எங்கே வைக்கணும், பொரியலை எங்கே வைக்கணும். ஆ அண்ணன் சொன்ன மாதிரி கத்திரிக்காய் வாழைக்காய் குழம்பு வைக்கிறதுல, வணக்கம் அண்ணன், இது ஒரு மீட்டிங்ல எங்களுக்கு சொன்னாங்க, குடும்பத்துக்குள்ள கத்திரிக்காய் மாதிரி எப்ப குழையணும், வாழைக்காய் மாதிரி எப்ப கெட்டியா இருக்கணும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான கான்செப்ட் எல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு பெரிய பெரிய விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டாலிட்டி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம அப்பத்தா ஆயா தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி தாலாட்டு, நம்ம பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்க தூங்கும் போது யாரடித்தார் ஏன் அழுதாய் அடித்தாரை சொல்லு கண்ணே, அத்தை அடித்தாலோ அல்லி மலர் தண்டாலே, மாமன் அடித்தானோ மல்லிகை பூ செண்டாலே அப்படின்னு பாடுவாங்களாம். அப்ப அந்த பாட்டு வந்து தொட்டிலுக்குள்ள தூங்கிக்கிட்டு இருக்க பிள்ளைக்கு மட்டும் இல்ல, தொட்டில ஆட்டி விடுற அம்மாவுக்கும் சேர்த்துதான். ஆ உங்க பிள்ளைங்க தப்பு பண்ணும்போது மாமாக்காரங்க வந்து மல்லிகைப்பூ செண்டால தட்டி கேட்கலாமா? செண்டால அடிச்சா வலிக்குமா? செண்டால தட்டி கேட்கலாம். ஆனா வீட்டுல இருக்கிற அத்தைக்கு அவ்வளவு உரிமை இருக்கு. அத்தை வந்து தண்டால அடிச்சு பிள்ளைங்க தப்பு பண்ணும்போது தட்டி கேட்பாங்கங்கிற அவ்வளவு பெரிய விஷயத்த ஒரு தாளாட்டு பாடி தூளி ஆட்டி குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி லைஃப் ஸ்கில்ஸை எந்த கிளாஸ்ல போய் கத்துக்க முடியும் நம்ம? அடுத்தது கொட்டான். நம்ம கொட்டான் முடையிறத இப்போ நம்ம சொல்றோம் பெஸ்ட் அவுட் ஆஃப் வேஸ்ட், எதையுமே நம்ம ரீசைக்கிள் பண்ணணும், ரீயூஸ் பண்ணணும். அது தாண்டி கிரியேட்டிவ் திங்கிங், இதெல்லாம் பண ஓலை கொட்டான்ல கலர்களை சேர்த்து பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்து கிரியேட்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுக்கான ஒரு ஸ்கில் பேஸ்ட் ட்ரைனிங் அதையுமே வந்து நம்ம விளையாட்டு போக்கிலேயே நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. வீட்டில் kolam போடும்போது சிந்தாம kolam போடணும், நெருக்க புள்ளி குத்தணும், செய்வன திருந்தச்செய், நம்ம புள்ளி பெருகி வரணும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயத்தை கூட இப்போ கலர் கலர் ரங்கோலி போடுற போது வர்ற சந்தோஷம் இப்போ கிடைக்கிறது இல்லை. நம்ம போட்ட அந்த கோலத்தில் நெருக்கமாக உட்காந்து புள்ளியை குத்தி அந்த நடுவீட்டு kolam போட்டு தான் நம்ம எல்லா ஃபங்க்ஷனையுமே தொடங்கி வைக்கிறோம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களையும் நம்ம பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம செட்டியாருங்க எல்லாருமே வந்து பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரியான கல்வி முறையை சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஆண் பிள்ளைகளுக்கு கை பழகிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பெட்டியடி பையனா அந்த பிள்ளை பையனை வேலைக்குள்ள கொண்டு வந்து அடுத்த ஆளா கொஞ்சமா ஒரு ப்ரொமோஷன் கொடுத்து ஒரு லெட்ஜர் ரைட்டிங், கணக்க பிள்ளை கணக்கு எழுத சொல்லி கொடுத்து ஒரு ஏஜென்ட் ஆகி அதுக்கு அடுத்தது தான் அந்த பையன் வந்து ஒரு பார்ட்னராகவோ ஓனராகவோ அந்த பிஸ்னஸ்க்குள்ள வர முடியும். இப்போ எடுத்த உடனே எம்பிஏ இன்னைக்கு படிச்சோமா நாளைக்கு கம்பெனியில போய் சிஇஓவா உட்காந்தோமா அந்த மாதிரியான ஓவர் நைட் டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் கிடையாது. ஸ்கில்ஸை பழகி பழகி கத்துக்கிட்டு கத்துக்கிட்டு தான் நம்ம பிள்ளைங்க எல்லாருமே பழகி வந்திருக்காங்க. ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட், நம்ம செட்டியார்கள் எல்லாம் நமக்கு தெரியும், வெள்ளம் வந்துருச்சுன்றதுனால வீடுகளை உயரமா வச்சு கட்டியிருக்காங்க அப்படின்னு. இப்போ அந்த வீடுகளுக்குள்ள தண்ணி பற்றாக்குறை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கிணறு தோண்டி கிணறு வெட்டி இப்ப வரைக்கும் நூறு ஆண்டுகளுக்கு மேல வற்றாத கிணறுகள் நம்ம Chettinad வீடுகள்ல இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ரிசோர்ஸ் மேனேஜ் பண்றதும், முடிஞ்ச அளவுக்கு ஏர் அண்ட் லைட் வென்டிலேஷன். இப்போ பகல்ல வந்து நம்ம வீடுகளுக்குள்ள வர்ற வெளிச்சமும் காற்றோட்டமும் வந்து ஒரு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் ரூம்ல ரெண்டு ஏசி போட்டால் கூட அது கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு பிளானிங்கோட நம்ம வீடுகளை கட்டமைச்ச நம்ம செட்டியார்கள் நம்ம பிள்ளைங்களுக்கு அதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ஆன்மீக கல்வி, அனுபவ கல்வி எல்லாம் தாண்டி ஆன்மீக கல்வி. நம்ம சாமி ரூமை திறந்த உடனே நம்ம சாமி ரூம்ல ஒரு பெரிய கண்ணாடி இருக்கும், எல்லாருமே அதை நோட்டீஸ் பண்ணியிருப்போம். அந்த கண்ணாடி எதுக்காக அப்படின்னா, கடவுள் வந்து உனக்குள்ள இருக்காரு, கடவுளை உனக்குள்ள இருக்கிற கடவுளை நீ உணரணும் அப்படிங்கிறத முதல்ல சொல்றதுக்கு. அடுத்தது நம்ம முன்னோர்கள், பாட்டன் பாட்டி பெரியவங்களோட முன்னோர்கள், வீட்டில் வாழ்ந்தவங்களோட போட்டோ இருக்கும். நீ பெருசா போய் பெரிய நல்ல பேர் சம்பாதிக்காட்டியும் இவங்களோட லெகசியை நீ கேரி பண்ற அந்த ரெஸ்பான்சிபிலிட்டியோட நீ நடந்துக்கணும் அப்படின்னு நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்றதுக்காக அவங்க படங்களை வச்சு, அதை தாண்டி இறைப்பணி. இப்போ நம்ம கோயில்களுக்கு வந்து இந்த மண்டகப்படி வந்து இவங்களை சேர்ந்தது, இந்த நாள் பார்வை இவங்களை சேர்ந்ததுங்கிறத உருவாக்கி வச்சிருக்காங்க. அப்போ அடுத்தடுத்து அவங்க தலைமுறை தாண்டி அடுத்தடுத்த தலைமுறையும் வந்து இந்த அறப்பணியில சேரணும் அப்படிங்கிறதுக்காக இது எல்லாத்தையுமே வழிவமைச்சு நமக்கான ஆன்மீக கல்வியையும் அவங்க கொடுத்துருக்காங்க.
Value based education. இப்போ வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் சொல்கிற அத்தனை வேல்யூஸையும் இப்போ நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஒரு கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், ஒரு எம்பத்தியாக இருக்கட்டும், லீடர்ஷிப் ஸ்கில்ஸாக இருக்கட்டும், கிரியேட்டிவ் திங்கிங்காக இருக்கட்டும், இது எல்லாமே நம்ம நம்ம பெரியவங்க முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது தான். எவ்வளவு சம்பாதிச்சாலும் அடக்கமாக இருக்கணும், கடவுளை நினச்சி பக்தியோடு இருக்கணும், பயம் மரியாதை என்னைக்கும் இருக்கணும், பெரியவங்களை மதிக்கணும். இந்த மாதிரியான வேல்யூஸை சொல்லி சொல்லி ஒற்றுமை ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்து நம்மளை நமக்கான கல்வி முறையை நமக்கு அவங்க கொடுத்துட்டே வந்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம கற்று தெரிந்து வந்ததுனால எங்கே போனாலும் நகரத்தாருக்கு ஒரு நல்ல பேர், நேர்மையாக இருப்பாங்க, நம்பிக்கையா இருப்பாங்க. நம்ம நகரத்தார்கள் வந்து என்னைக்கும் தப்பு பண்ண மாட்டாங்க. இது எல்லாமே வந்து ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ படிச்சு வந்த கல்வி கிடையாது. நம்மளுடைய பெரியவங்க நம்ம வீட்டில் நமக்கு சொல்லி கொடுத்த லைஃப் ஸ்கில் தான். அதனால இதை நம்ம தொடர்ந்து நம்ம பிள்ளைங்களுக்கும் சொல்லணும். கடைசியா நான் ரெண்டு இது சொல்லி முடிச்சுக்கிறேன். நமக்கு பெரியவங்க கிட்ட அந்த காலத்துல ரொம்ப நல்லா அப்படி ஈஸியா பாராட்டிட மாட்டாங்க. அப்ப அவங்க கிட்ட நம்ம பாராட்டுக்கள் வாங்கணும் அப்படின்னா கடுமையா உழைக்கணும். அவ்வளவு நல்லா நேர்த்தியா நடந்ததுக்கு அப்புறம் ஐயாவை அப்பதான் அவங்க கூப்பிட்டு இன்னைக்கு நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை, அந்த ஒரு வார்த்தையை கேட்கறதுக்காக தான் அவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், அவ்வளவு கடினமா உழைச்சிருப்போம். அந்த பாராட்டுக்களை நம்ம நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கணும். அந்த மோட்டிவேஷன் தான் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க, அதில் எந்த சந்தேகமுமே இல்லை. ஆனால் இந்த வேல்யூஸ் அண்ட் மோட்டிவேஷனை மட்டும்தான் நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. ஸோ நம்ம முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களை பாராட்டி பழகுவோம். நமக்கு நம்ம கண்களுக்கு வந்து குறைகள் ஈஸியாக தெரிஞ்சிரும். ஏன்னா நம்ம ரொம்ப பர்ஃபெக்ஷனிஸ்ட், பர்ஃபெக்ஷன் எதிர்பார்க்குற ஒரு கம்யூனிட்டி. குறைகள் அதிகமாக தெரியும். குறைகளை சுட்டி காட்டுற அதே சமயத்தில் நல்லதையும் பாராட்டி பழகுவோம். இப்போ நீங்க எல்லாருமே உங்க பக்கத்துல உட்கார்ந்துருக்கவங்கள்ட்ட கை கொடுத்து மனசார ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அவங்கள பாராட்டுறீங்களா? ப்ளீஸ், இது ஒரு சின்ன ஆக்டிவிட்டியா பக்கத்துல சும்மா நீங்க கை கொடுத்து அண்ணன்ட்ட சொல்லுங்க, ஆச்சி உங்களோட சேலை இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கு, அண்ணே நீங்க பண்ணது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு, இந்த உதவி நல்லா இருந்துச்சு. ஒரு ஒரே ஒரு நிமிஷம் எடுத்துக்கலாமே. நம்ம ஆச்சிங்கெல்லாம் பாருங்க அதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் கை கொடுத்து பாராட்டிட்டு இருக்கும் பொழுது இந்த மாதிரி பாராட்டுக்கள் வந்து மனசுல இருந்து வரணும். ஒருத்தங்க முகஸ்துதிக்காக அவங்கள பார்க்குறோம் அப்படிங்கிறதுக்காக சொல்லிட்டு நம்ம என்னைக்குமே போயிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு பாராட்டை நம்ம நம்ம ஜென்ரேஷனுக்கு தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்படி பாராட்டு பண்ணிட்டு இருக்கும்போது இங்க பாத்தீங்கன்னா ஆச்சிங்க முகமெல்லாம் மலர்ந்து போயிருக்கு. அப்படி ஒரு சந்தோஷம், அப்படி ஒரு சிரிப்பு. ஏன்னா இந்த பாராட்டு மட்டும்தான் மற்றவங்களுக்கு நம்ம கொடுத்தாலும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும், மற்றவங்க கிட்ட இருந்து வாங்கிக்கும் பொழுதும் நமக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இதுக்காக பெரிய பணம் காசு பொருள் செலவிட தேவையில்லை. வாயில இருக்கு வார்த்தை, அதை மனசார மற்றவங்களுக்கு கொடுப்போம். அந்த பாராட்டுற குணம் ஒண்ணு பெரியவங்கள்ட்ட இருந்து நம்ம கத்துக்கணும். ரெண்டாவது விஷயம் நன்றி உணர்வு.
கிராட்டிடியூட். நம்ம எது செஞ்சாலுமே நம்மளை முன்னேற்றி விட்டவங்களையோ கடவுளையோ மட்டும் மறக்கவே கூடாது. இந்த கிராட்டிடியூட், நம்ம நன்றிகள் சொல்ல ஆரம்பிச்சோம்னா நன்றிகள் சொல்றதுக்கான காரணங்கள் பல மடங்கா உயர்ந்துகிட்டே வருமா. அதனால சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நம்ம நன்றி சொல்லி பழகுவோம். இந்த வாய்ப்பளித்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். Thank you.